Buy sell properties அருமையான ஒரு இடம் வந்துட்டு பார்த்துருங்க. ஒரு 10 சென்ட் இந்த இடம்தான். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கன்னியாகுமரி மாவட்டம். கன்னியாகுமரி மாவட்டத்தில் நம்ம ஆசாரிபள்ளம் மெடிக்கல் காலேஜ் பக்கம் பாம்பன்விளை மெயின் ரோட்லேருந்து உங்களுக்கு ஒரு 200 மீட்டர் தான் வரும் பார்த்துருங்க. அருமையான ஒரு இடம். ஒரு 10 சென்ட் இருக்குது. ஒரு சென்ட்டுக்கு 4 லட்ச ரூபா தான் கேட்குறாங்க. அதுவும் ஃபைனல் ரேட்டுன்னு சொல்கிறாங்க. ஏன்னா பக்கத்தில் உள்ள இடங்களெல்லாம் பொய்யாச்சு. யாருக்காவது வாங்கணுன்னுட்டுனா லிங்கில் ஒரு நம்பர் சொல்கிறேன். 8903913495, 8903913495. இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு நல்ல ரேட்டு பரவாயில்ல. உங்களுக்கு இந்த இடங்களெல்லாம் 10 லட்ச ரூபா, 8 லட்ச ரூபா, 9 லட்ச ரூபா சென்ட்டுக்கு போயிட்டுருக்கு. உங்களுக்கு 4 லட்ச ரூபாய்க்கு இருக்குது. அப்புறமா இந்த பாதை உங்களுக்கு டாக்குமெண்ட்லேயே பாதைன்னு வந்துட்டு இந்த பாதை இந்த இடம் தான் பார்த்துருங்க. தென்னு 2 4 6 8 தென்னு நிற்கிது, 7 தென்னு நிற்கிது. 7 தென்னு தென்னும் பரவாயில்ல பார்த்துருங்க. அருமையான ஒரு இடம். 10 சென்ட்டு முதல்ல 40 சென்ட்டாக இருந்தது. அவங்க பிரித்து கொடுத்தாச்சு. இப்போ 10 சென்ட்டு தான் இருக்குது. யாரும் வாங்குறதா இருந்தால் சீக்கிரமாக வந்து வாங்கிருங்க. ஏன்னா இந்த 10 சென்ட் உடனே போயிடும் பார்த்துருங்க. நல்ல ஒரு அருமையான ஒரு இடம். அன்னாருக்கு வீடு தெரிகிற இடங்களெல்லாம் உங்களுக்கு 8 லட்ச ரூபா, 10 லட்ச ரூபா. உங்களுக்கு லோ பட்ஜெட்டு. ஒரு சென்ட்டுக்கு 4 லட்ச ரூபா தான் கேட்குறாங்க. நான் நம்பர் சொல்கிறேன். 8903913495, 8903913495. இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணிடுங்க. அப்புறமா நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் ஒன்று பண்ணிட்டுருங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு யாருக்காவது இடங்கள், வீடுகள், தோப்புகள், வயல்கள் வாங்கினாலும் நம்ம பைசல் ப்ராப்பர்ட்டியை கான்டாக்ட் பண்ணிடுங்க. Okay, thank you.